கார்த்திக் ஒரு திறமையான ஓவியர். ஒரு பெரிய கலையரங்கில் ஓவியப் போட்டிக்காக தனது வாழ்க்கையின் சிறந்த ஓவியத்தை தீட்டினார். ஆனால் அவருடன் போட்டியில் இருந்த ஒருவர் பொறாமையில் கார்த்திக்கின் ஓவியத்தை கிழித்து விட்டார். கார்த்திக் மிகவும் கோபமானாலும் அந்நிலையில் கோபத்தை வெளிக்காட்டாமல் அங்கிருந்து அமைதியாகச் சென்று விட்டார். அதை கவனித்த மக்கள், நீங்கள் ஏன் ஒரு முறையீடும் செய்யவில்லை? அந்த மனிதனை தண்டித்திருக்கலாமே என்று கேட்டார்கள். ஆனால் கார்த்திக் சிரித்துவிட்டு, நான் அவர் செய்த தவறை பொறுத்துக் கொண்டேன். ஆனால் அதைவிட முக்கியம், அதை என் நினைவில் வைத்திருந்திருந்தேன் என்றால் இனி வரும் காலங்களில் என்னால் ஓவியம் வரைய முடியாது. மனதை தூய்மையாய் வைத்தால்தான் கலை வளரும் என்று சொன்னார். கடந்த சில ஆண்டுகளில் கார்த்திக் மிகவும் புகழ்பெற்ற ஓவியராக உயர்ந்தார். ஒரு நாள் ஒரு நிகழ்வில் கார்த்திக்கின் எதிரியாயிருந்த அந்த மனிதன் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அதற்கு கார்த்திக், நீ எனக்கு செய்ததை நான் அன்றே மறந்துவிட்டேன். அதை என் மனதில் வெறுப்பாக மாற்றிக்கொள்ளவில்லை என்றார். பொறுத்த லிறப்பினை என்றும் அதனை மறத்த லதனினும் நன்று. ஒருவரால் துயரம் ஏற்பட்ட போதும் அதனை பொறுத்துக் கொள்வது சிறந்தது. ஆனால் அதை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்வதை விட முற்றிலும் மறந்து முன்னே செல்லும் மனப்பாங்குதான் உண்மையான உயர்வு.